Welcome to Wrestling Remix Tamil channel. இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச N X T ஷோவோட ஹைலைட்ஸ் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். மறக்காம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச N X T ஷோவோட ரேட்டிங் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் டூ. அந்தளவுக்கு வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் யாரும் எதிர்பார்க்காத ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லை, டிஎன்ஏல ஒரு மேட்ச் வந்து பண்ண போறாங்க. என்னன்றதை டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஷோவே லிவ் மார்கன் அண்ட் ரக்கேல் ரோட்ரிகஸ் ரெண்டு பேரும் தான் வந்து பண்ணாங்க. அவங்க ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, டாக் டீம் சாம்பியன் வந்து ஸ்டாண்ட் அண்ட் டெலிவரிக்கு அப்புறம் நடக்கிற N X T ஷோல டிஃபெண்ட் பண்ண போறோம்னு. அந்த ஸ்டாண்ட் அண்ட் டெலிவரி ஷோல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி டாக் டீம் வந்து சண்டை போட்டாங்க. அதில் ஸோ வின் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜிஜி அண்ட் டாட்டியம். அண்ட் இவங்க ரெண்டுத்துக்கான மேட்ச் வந்து ஆரம்பிக்குது. அண்ட் இந்த மேட்ச் எதுக்காக, அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அண்ட் ரிவ லிவ் அண்ட் ரக்கேல எதுக்காக திருப்பி அகைன் ஜெயிக்க வச்சாங்கன்ட்டு. அது ஸோ வந்து பார்த்தீங்கன்னா N X T and other other ஷோலலாம் போய் வந்து மேட்ச் பண்ணணும். அதனால தான் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து ஜெயிக்க வச்சாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமான மேட்ச். உண்மையிலே வந்து நல்லா இருந்துச்சுங்க இந்த உமன் டிவிஷன் மேட்ச். ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நான் கூட ஏதோ டைட்டில் கை மாறிடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். லாஸ்ட் மினிட்ல லிவ் மார்கன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபினிஷர் மூவ் போட்டு இந்த மேட்ச் வந்து முடிச்சு விட்டாங்க. அண்ட் இங்கே லேவஸ் கிங் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மேஜிக் ஷோ வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு N X T ஷோல வந்து பண்ணியிருந்தாங்க. அவரோட கப்பை மறைய வச்சுட்டு திருப்பி மறைய இந்த மாதிரி வந்து கோமாளித்தனமாக பண்ணியிருந்தாங்க. N X Tல வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மோஸ்ட் ஆஃப் the ஃபேக்ஷனில் ஷீல்ட் டூ பாயிண்ட் ஓ, அதாவது டார்க் ஸ்டேட்ன்றவங்க அண்ட் வந்து இப்போதைக்கு பவராக இருக்க மாதிரி தெரியுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கான் ஜீவன் எவன்ஸ் டீமாக இருந்துட்டு அண்ட் டார்க் ஸ்டேட்டை வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரிக்கி சைன் வராங்க. அண்ட் ரிக்கி சைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டெலிவரியில் ஒரு மேட்ச் பண்ணிட்டு இப்போதைக்கு அவர் வந்து அவர் செலிப்ரேஷன் தான் வந்திருக்காரு. So N X T North American champion வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டேன். அண்ட் இன்ஜூருக்கு அப்புறமா திருப்பி வந்துட்டு அண்ட் இப்போ நான் உங்க முன்னாடி வந்து சாம்பியனாக இருக்கேன். என்னோட நெக்ஸ்ட் சேலஞ்சர் யார் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஈத்தன் பேஜ் வந்து என்னோட லைனில் வந்து குறுக்க வரான். அதனால இப்போதைக்கு நான் சொல்ல போகிறது என்னன்னா, நான் எந்த சூப்பர் ஸ்டார் என்னை வந்து ஃபேஸ் பண்ணாலும் ஸோ அவனை அடிச்சு தூக்கி போட்டு நான் வந்து அகைன் வந்து நார்த் அமெரிக்கன் சாம்பியனாக தான் இருக்க போகிறேன் இந்த என்எக்ஸ்டி ஷோ என்எக்ஸ்டியில் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லேவஸ் கிங் அவன் வந்து கப்போட வந்து வரான். அண்ட் இப்போ ஏதோ சம்பவம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நானே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ லேவஸ் கிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவனோட கப்பை வந்து அவன் வந்து பெருமையாக சொல்ல, அண்ட் ரிக்கி சைன் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்கன் சாம்பியன் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன், நீ வந்து அந்த கப்பை வந்து வச்சுட்டு சும்மா சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு லேவஸ் கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டி ஆபரேட்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து பண்ண போறாரு. ஸோ அந்த கப்பை டிஃபெண்ட் பண்ண போறாரு. ஆனால் நீ வந்து அப்படி கிடையாது, நீ வந்து டிஃபெண்ட் பண்ண மாட்டா, அந்த டைட்டில் வந்து உனக்குள்ளே வந்து வச்சுக்குவா அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு வந்து சொல்றாங்க. அப்பயே நம்ம டீஸ் பண்ணணும் இந்த மேட்சோட எண்டிங்ல ஏதோ ஒரு பிகஸ்ட் நடக்க போகுதுன்ட்டு. ஸோ ரெண்டாவது லேவஸ் கிங் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டி ஆப்போனன்ட் யாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ உமன் டிவிஷனில் மெட்டாஃபோர் இருக்காங்களே டேக் டீம் பார்த்தா அவங்க டீமை சேர்ந்தவர் தான் இந்த நியாண்டார். அண்ட் இவர் வந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்தளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாரு, ஸோ லேவஸ் கிங் கிட்ட வந்து தோத்துருவார் தான் நினைச்சேன். ஆனால் இன்னைக்கு பண்ணதே வேற. அண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக இன்னைக்கு வந்து லேவஸ் கிங்கை தோக்கடிச்சிருக்காரு. அண்ட் யாரும் எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு மேட்ச் நடக்கும்ட்டு. டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேர் வந்து அவரோட ஃபினிஷர் மூவ் தட்டி விட்டுக்கிட்டே இருந்தாரு. அண்ட் இருந்தால் லாஸ்ட்டாக லேவஸ் கிங் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ற மாதிரி டைம் போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃபினிஷர் மூவ் போட்டு விட்டு அண்ட் ரோல் அப் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேட்ச் வந்து வின் பண்ணார். யாரும் எதிர்பார்க்கல இந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தூக்குவாருன்ட்டு. ஏன்னா போன இயர் இவர் லேவஸ் கிங் தான் கப்பு, அண்ட் இந்த இயர் இவர் தான் கப்பு எடுத்திருந்தாரு. ஸோ அண்ட் அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் ஜெயிப்பார் நான் எதிர்பார்த்துருந்தேன். ஸோ கப்பு கை மாறிடுச்சு. இதுக்கப்புறம் லெவஸ் கிங்கோட பிளான் என்னன்ற கூடி சீக்கிரத்தில் வந்து பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு ரோக்சன் பரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஈவென்ட் ஷோ வந்து பண்ண போறாங்க. அதனால இப்போதைக்கு கேட்குறாங்க, நீங்கள் டைட்டில் டைட்டில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்திருக்கீங்க, நீங்கள் போன வாரம் நடந்த ரா ஷோவில் வேறு ஏதோ குழப்பம் பண்ணிருக்கீங்க, அந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு ரோக்சன் பரஸ் என்ன சொன்னாங்கன்னா, மெயினாக வந்து இந்த டைட்டிலுக்கு தான் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், என்னோட டைட்டில் திருப்பி எடுக்கிறதுக்காக தான் இந்த ஷோக்கு வந்தேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் இந்த ஹேலன் ஹென்ரிக்கும் அண்ட் the ஹெயிலுக்கும் ஒரு மேட்ச் வந்து பண்ணுறாங்க. இந்த மேட்ச் பார்க்கும்போது சேம் அதே மாதிரி தான் நானும் வந்து தப்பு கணக்கு போட்டுட்டேன். ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் சைடு பெரிய மெயினாக ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, ஏன்னா அவங்க டீம் வந்து நான் எல்லாருமே வந்து இருக்காங்க. ஸோ அதனால இந்த மேட்ச் வந்து இந்த ஹெயில் வந்து தோத்துருவாங்கன்னு நினச்சா இங்கேயும் கதை வந்து வேற. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் அந்த அளவுக்கு வந்து ஹீல் டர்ன் சூப்பர் ஸ்டார் மாதிரி அந்த அளவுக்கு அடிச்சு வந்து பரட்டிட்டாங்க எல்லாத்தையும். அண்ட் இருந்தாலும் இந்த மேட்சோட எண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிஷன் மூலியமாக ஹேலன் ஹென்ரி வந்து தோக்கடிச்சிருப்பாங்க. அவங்களும் முன்னாள் நார்த் அமெரிக்கன் சாம்பியன், அவங்களும் இந்த மாதிரி தோக்கடிச்சது பெரிய டிசப்பாயின்மெண்ட் நான் சொல்லுவேன். அண்ட் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் பூஸ்ட் கொடுத்தா நார்த் அமெரிக்கன் சாம்பியனுக்கே கொடுத்தா நல்லா இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒபேஃபெமி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒபேஃபெமி ஸ்டாண்ட் அண்ட் டெலிவரி ஒரு தரமான மேட்ச் கொடுத்துட்டு அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட செலிப்ரேஷனுக்காக வந்திருக்காரு. அண்ட் மெயினாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த இயர் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், இது வந்து நானும் சொல்றது, ட்ரிக் வில்லியம்சன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த அவரும் இவரும் தான் இந்த டைட்டில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலே சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த இயர் பாதி வந்துருச்சு. அண்ட் இந்த இயர் பாதியிலுமே இவங்க ரெண்டு தான் ஸ்டோரி போகிறது என்னை பொறுத்தளவுக்கு சரியா தெரில. ஸோ வேற யாராவது கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும் போது தான் கதையில் ஒரு ட்விஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ தான் டபிள்யூடபிள்யூயும் டிஎன்ஏவும் ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காங்களா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ஜோ ஹென்ரி வந்து இன்னைக்கு வந்து என்எக்ஸ்டி ஷோல வந்திருந்தாரு. அது யாரும் உண்மையில எதிர்பார்க்கல. ஏன்னா ஜோ ஹென்ரி வந்து வந்தது மட்டும் இல்லாமல் மாசான ஒரு செக்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. அவர் எல்லாத்தையுமே இப்போதைக்கு என்ன சொல்றாரு, இந்த ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். அண்ட் ஒபே ஃபெமி, நீ வந்து ரெசமேனியால ரெசமேனியா வீக்கெண்ட் ஷோவில் தான் மேட்ச் பண்ண, நான் வந்து ரெசமேனியால மேட்ச் பண்ணேன். அண்ட் இந்த ரெசமேனியால ராண்டி ஆர்டன் கூட மேட்ச் பண்ணி தோத்துருந்தாலும் நான் வந்து ரெசமேனியால கலந்துக்கிட்டு இருக்கேன், அதுவே ஒரு பெரிய விஷயம் அப்புறம் தான் ஃபேன்ஸ் எல்லாரும் அந்த விஷயத்தை அதை வந்து பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. அண்ட் இருந்தாலும் ட்ரிக் வில்லியம்சன் மொதல் விட நீ வந்து ரொம்ப மாறிட்ட, மொதல் வந்து நீ நான் மொதல் இந்த என்எக்ஸ்டி ஷோவில் வரப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து ஒரு பெரிய ஆளாக தெரிஞ்ச, ஆனால் இப்போ ஒரு பிகஸ்ட் லூசர் அவ என்எக்ஸ்டினா அது நீ தான் அப்படின்னு சொல்றாரு. அண்ட் நெக்ஸ்ட் ஒபேஃபெமி, நீ வந்து இந்த என்எக்ஸ்டி சாம்பியன் வந்து வச்சிருக்க, நான் இந்த வாரம் நடக்க போகிற டிஎன்ஏ டிஎன்ஏ ரெஸ்லிங்கில் ஒன்றை வந்து சேலஞ்ச் பண்ணுறேன், அதாவது நான் என்னோட டிஎன்ஏ சாம்பியனை டிஃபெண்ட் பண்ணுறேன் உன்னோட உன் கூட அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ என்னை வந்து தப்பு கணக்கு போட்ட அப்படின்ற மாதிரி ஒபேஃபெமி வந்து பேசுறாரு. நெக்ஸ்ட் நம்பர் த்ரீ ஜெய்ரான் சோல்லுக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து சோல்லுக்கா வந்து நியூ நார்த் அமெரிக்கன் சாம்பியனா லேடர்லேருந்து எடுத்திருக்காங்களா, அதை பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அண்ட் ரக்கில் வந்து வராங்க. நீங்கள் பாருங்க, நாங்கள் வந்து four time tag team champion, நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஆடு ஒரே ஒரு சாம்பியன் வச்சுட்டு என்னென்னமோ பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து டீசர்ஸ் தான். மேபி உங்களுக்கான ஒரு டாக் டீம் மேட்ச் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். Je'Von Evans and Mike Bond versus Shield two point தான் டார்க் ஸ்டேட்டுக்கான ஒரு மேட்ச். அண்ட் இந்த மேட்ச் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்தது நடந்துச்சு. நான் ஷீல்ட் டூ பாயிண்ட் ஓ இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு டாக் டீம் பார்ட்னராக இருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள தான் வின் பண்ண நினச்சேன். நான் இருந்தாலும் அவங்களோட டாக் ஃபினிஷர் மூவ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பவர் பாம் ஃபேஸ் பண்ணி தான் இருக்குது. அண்ட் இருந்தாலும் இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு வேற லெவல் மேட்சுங்க, சத்தியமாக சொல்கிறேன். அண்ட் இருந்தாலும் அவங்களோட இவங்க வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஃபியூச்சரில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் வந்து வருவாங்க.
முன்னாடி என்எக்ஸ்டியில் கலக்கி இருந்த ஷீல்டு தான் இப்போதைக்கு இந்த டபிள்யூடபிள்யூ ஆண்டுகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து ஷீல்டு பாயிண்ட் வின் பண்ணிட்டாங்க. அண்ட் பேக் ஸ்டேஜில் ரிக்கி சைன் கிட்ட கேட்குறாங்க, நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற என்எக்ஸ்டி ஷோவில் நீங்கள் வந்து நார்த் அமெரிக்கன் சாம்பியனை டிஃபெண்ட் பண்ண போறீங்க. அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஹெரிட்டேஜ் கப் இப்போ தோத்துட்டு இருந்திருக்கா லேவஸ் கிங் அவர் வந்து பின்னாடி இருந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ ஈத்தன் பேஜ் ரெண்டு பேரும் ஃபேஸ் ஃபேஸ் நிற்கும் போது மேபி இந்த மேட்ச் வந்து ட்ரிபிள் த்ரெட்டாக இருந்தால் வேற லெவலாக இருக்கும். அண்ட் இப்போதைக்கு ரிக்கி சைனோட சொல்லி நல்லா இருக்கு. அண்ட் ஃபைனல் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பனிக்கு ரோக்சன் பரசுக்கும் ஒரு மேட்ச் வந்து பண்ணுறாங்க. இந்த மேட்சோட எண்டிங் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டெப்பனி வந்து சாம்பியன் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க நிறையா ஷோலலாம் போய் டிஃபெண்ட் வேறு பண்ணியிருக்காங்க. அதனால என்னை பொறுத்தவரைக்கும் இவங்களே தான் சாம்பியன் வைப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்துருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் நடந்துச்சு. அண்ட் இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் ரோக்சன் பெரஸுக்கும். அண்ட் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து தன்னோட ஃபினிஷர் மூவ் போட்டு இங்கே ஸ்டெப்பனி வந்து வின் பண்ணிட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன, ரா ஷோலேருந்து பார்த்தீங்கன்னா ஜூலியாவோட ரிட்டர்ன் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் கடைசி வந்து மெயின் ஈவென்ட் செக்மெண்ட்டில் அண்ட் ஜூலியா வந்து ரிட்டர்ன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஃபேஸ் டு ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. திருப்பி அகைன் வந்து உங்களுக்கான ஒரு மேட்ச் நடக்கும். அண்ட் இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக வந்து ஸ்டெப்பனி தான் வின் பண்ணாங்க என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா அவங்க தான் மோஸ்ட் டாமினன்ட் ரெஸ்லராக வந்து இருக்காங்க இந்த என்எக்ஸ்டி உமன் டிவிஷனில். அண்ட் ஜார்டன் கிரேஸ் என்னாச்சுன்னு தெரியல. கூடிய சீக்கிரத்தில் அவங்களோட அப்டேட் எல்லாம் பார்ப்போம். I hope நிறைய பிடிச்ச நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வாசிங்க. நெக்ஸ்ட் டே thank வாட்சிங். வேறு சூப்பர் ஸ்டார் பற்றி அப்டேட் வேணும் மறக்காம கமெண்ட் பண்ண. Thank you.